தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம். டிசம்பர் 8 திங்கட்கிழமை சரியாக மதியம் 1:30 மணிக்கு இந்த வானிலை அறிக்கையானது பதிவு செய்யப்படுகிறது. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கும். இது உங்கள் Ajsweatherupdate channel. தமிழகத்தின் வானிலை அமைப்பையும் வரக்கூடிய நாட்களில் எந்த மாதிரியான ஒரு வானிலை அமைப்பை இந்த வீடியோவில் பார்த்துருவோம். நாம் எதிர்பார்த்தது போல், அதாவது மழைப்பொழிவின் தீவிரமானது வட மாவட்டங்களில் குறைந்திருந்தாலும் தென் மாவட்ட பகுதிகளில் சில இடங்களில் மழைப்பொழிவு என்பது தொடர்ந்து கூடிய ஒரு சூழ்நிலை. இன்றைக்கு அந்த மழைப்பொழிவின் தீவிரமும் அதைவிட குறைந்த பரப்பில் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கக்கூடிய ஒரு வானிலை அமைப்பு. இது எதன் காரணமாகன்றது கடந்த கால அறிக்கையில் நாம் அறிவித்திருந்தோம். அதாவது வரக்கூடிய நாட்களில் கிழக்கு காற்றின் அலைவுகள் என்பது தெற்கு நோக்கி தள்ளப்படுகின்ற ஒரு சூழ்நிலையால் மழைப்பொழிவு என்பது வடக்கிலிருந்து குறைந்து கொண்டே வரக்கூடிய ஒரு சூழ்நிலை. இப்போ இதன் காரணமாக நேற்றைக்கு மழைப்பொழிவு தென் கடலோர பகுதிகளிலையும் தென்மேற்கு பகுதிகளில் மழைப்பொழிவு அவ்வப்பொழுது சில இடங்களில், அதாவது டெல்டா மாவட்டத்தின் ஓரிரு இடங்களில் மழைப்பொழிவு அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருந்து இன்றைக்கு மழைப்பொழிவு அதைவிட தீவிரம் குறைந்து காணப்படுகின்ற ஒரு அமைப்பாக, அதாவது மேற்கு தொடர்ச்சி பல மலைப்பகுதிகளில் ஓரிரு இடங்களில் இந்த வரக்கூடிய குளிரலையின் காற்றின் காரணமாக அது குளிர்விக்கப்படுகின்ற அந்த வெப்பம் அடைந்து மேலெழக்கூடிய ஒரு காற்றால் மரங்களால் குளிர்விக்கப்படும் இடங்களில் மட்டும் மழைப்பொழிவு லேசாக அமைப்பெறும் வாய்ப்பாகவும், தென் கடலோர பகுதிகளில் குறிப்பாக தென்முனை கடலோர பகுதிகளில் ஒரு லேசான ஒரு மழைப்பொழிவு, அது வந்து தீவிரமாக இருக்காது, ஒரு லேசான மழைப்பொழிவாக இருப்பதற்கு ஒரு வாய்ப்பாகவும் இன்றைக்கு இப்படி ஒரு வானிலை சூழல் இருக்கும் பட்சத்தில் அந்தமான் அருகே சுழன்று வரக்கூடிய அந்த ஒரு சுழற்சி வளிமண்டல சுழற்சி மெலிந்த சுழற்சியாக இருந்தது. அது வந்து ஒரு சுழற்சியானது இப்போ தற்பொழுது மெல்ல மெல்ல நகர்ந்து வந்தக்கூடிய ஒரு சூழ்நிலை வண்ணமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அதாவது தற்பொழுது இலங்கைக்கு கிழக்கு புறமாக நீடிக்கப்பெற்று சுழன்று வரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கிறது. கிழக்கு காற்று அலைவுகள் என்பது இலங்கை ஊடாக பயணிக்கக்கூடிய ஒரு, அதாவது இலங்கைக்கு வடமேற்கு புறமாக மழைகளை உருவாக்கும் அமைப்பாக இந்த காற்று கிழக்கு காற்றை கொண்டு வரக்கூடிய அமைப்பும், தமிழகத்தின் ஊடாக தற்பொழுது குளிர்காற்றின் சதவீதமானது குளிரலையிலிருந்து வரக்கூடிய காற்றின் சதவீதம் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அந்த இருகாற்று இணைவு பகுதிகள் என்பது தமிழகத்தை ஒட்டிய கடற்பரப்பு பகுதிகளில் இலங்கைக்கு வடமேற்கு வடகிழக்கு புறமாக மழைப்பொழிவை ஆங்காங்கே கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பானது இன்று இரவு முதல் கடலோர பகுதிகளான டெல்டா கடலோர பகுதிகளுக்கு ஒரு வாய்ப்பாக இதனுடைய தாக்கமானது தெரிய தொடங்கும் என்று நம்ம எதிர்பார்க்கப்படுகிறது. வடகடலோரம் அவ்வப்பொழுது சென்னையின், அதாவது புதுச்சேரிக்கு வடக்கு புறமாக இருக்கக்கூடிய ஒரு சில இடங்கள் வரைக்குமே அதனுடைய தாக்கமாக இருந்தாலும் அதனுடைய தீவிரத்தன்மை என்பது சற்று கடலோரத்தை ஒட்டிய பகுதிகளான டெல்டா கடலோர பகுதிகளுக்கு இந்த தீவிரமானது இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். ஓகே, இந்த அமைப்பு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு எதன் காரணமாக இப்படி வரப்போகிறது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். தற்பொழுது எந்தெந்த மாதிரி ஒரு வானிலை சூழல் இருக்கிறது அப்படின்ற நம்ம விளக்கிட்டு வந்துடுவோம். அதாவது மாலத்தீவு கடந்து சென்ற கிட்டத்தட்ட லட்சத்தீவு பகுதிகளில் அந்த செயலிழந்த அமைப்பும் ஒரு வளிமண்டல சுழற்சி இது எல்லாமே பார்த்திங்கன்னா மேற்கு நோக்கி நகர்ந்து தற்பொழுது மாலத்தீவிற்கு மேற்கு புறமாக சுழல பெற்று வரக்கூடிய ஒரு சூழ்நிலை, தொடர்ச்சியான இணைப்பு சுழற்சிகளாக இணைய பெற்று மாலத்தீவு வரைக்குமே அதனுடைய வளிமண்டலத்தில் ஒரு சுழற்சியாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இதன் காரணமாக காற்றின் திசையெல்லாம் பார்க்கும் பொழுது நமக்கு அப்படியே நிலநடுக்கோட்டு பகுதிகளிலிருந்து இருக்கக்கூடிய தெற்கு நீராவி காற்று, அதாவது நிலநடுக்கோட்டு வழியாக பயணிக்கக்கூடிய காற்று என்பது இப்போ கண்டினியூஸாக பார்த்தீங்கன்னா இப்போ கிழக்கு புறமாக இலங்கைக்கு கிழக்கு புறமாக நீடிக்கப்பெறுகின்ற அந்த சுழற்சி அதற்கு தெற்கிழக்கு புறமாக, குறிப்பிட்டு சொல்லணும்னா தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு மேலடுக்கு சுழற்சியாக இருக்கக்கூடிய ஒரு கடலோடு இணைந்த சுழற்சின்னு சொல்லலாம். அதை மேலடுக்கிலிருந்து கீழடுக்கு வரைக்குமே இணையப்பெற்ற ஒரு சுழற்சியாக இருக்கக்கூடிய ஒரு சுழற்சி. இந்த சுழற்சியின் ஈர்ப்பு தான் இப்போ என்ன பண்ணுதுன்னா இலங்கை அருகே வரக்கூடிய நிகழ்வை வந்து ரிட்டர்ன் அது வந்து இழுக்க போகுது. இதை தான் நம்ம வந்து இந்த மழைப்பொழிவு முன்னேறி வந்து நமக்கு வந்து திரும்ப அது வந்து திரும்ப பின்னோக்கி செல்லக்கூடிய ஒரு அமைப்பினால தான் மழைப்பொழிவு டெல்டா கடலோரம் தொடங்கக்கூடிய ஒரு மழைப்பொழிவு 8, 9 அப்படின்ற மாதிரி கொடுத்த அந்த காலகட்டங்கள். இந்த மழைப்பொழிவு தான் டெல்டா கடலோரத்தின் வரைக்குமே அது எந்த அளவுக்கு வடக்கு நோக்கி முன்னேறி வரக்கூடியதுன்றதை பார்க்கணும். கீழே இருக்கக்கூடிய அந்த தென்கிழக்கு புறமாக இருக்கக்கூடிய ஒரு நிகழ்வு ஈர்ப்பின் காரணமாகத்தான் முன்னேறி வரக்கூடிய ஒரு மழைப்பொழிவு சற்றே விலகக்கூடிய ஒரு அமைப்பாக, அதாவது முன்னேறி வந்து கொடுத்து கொண்டே திரும்ப வந்து பார்த்திங்கன்னா இலங்கைக்கு ஒரு நல்ல மழைப்பொழிவு. ஏன்னா இலங்கை தான் ஒட்டி வரப்போகுது. இலங்கைக்கு மீண்டும் வந்து மழைப்பொழிவு இருக்கிறது. ஏன்னா ஏற்கனவே வெள்ள பாதிப்பில் இருக்கக்கூடிய ஒரு இருக்கிறவங்க கண்டிப்பாக அவங்களுக்கு மழைப்பொழிவு என்பது இருக்கும். இப்போ இலங்கை டெல்டாவின் சில பகுதிகளில் மழைப்பொழிவு கொடுக்கும் அதே வேளையில் மயிலாடுதுறை போன்ற மாவட்டங்களிலும் சரி, நாகை மாவட்டங்கள், திருவாரூர் தெற்கு பகுதிகளுக்கு இன்றைக்கு, அதாவது நாகை, திருவாரூர் போன்ற தெற்கு டெல்டாவின் தெற்கு புறமாக இருக்கக்கூடிய பகுதிகளுக்கும் தென் கடலோரத்தை ஒட்டிய பகுதிகளுக்கும் மழைப்பொழிவு ஏற்படுவதற்கான ஒரு சாதக சூழ்நிலை. கடலோரத்தில் அவ்வப்பொழுது புதுச்சேரிக்கு வடக்கு புறமாக இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு இன்றைக்கு இரவு தெரிஞ்சாலும் இந்த நிகழ்வு எந்த அளவுக்கு வடக்கு நோக்கி முன்னேறக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். கிழக்கு காற்றை சற்று ஏற்றி கொடுக்கும் வகையில் அமைந்தால் இன்னும் கூடுதல் பரப்பில் வடகடலோரத்தின் உட்புற பகுதிகளுக்கும் மழைப்பொழிவு ஏற்படுத்துவதற்கான ஒரு சாதக சூழ்நிலை இருக்கும். ஸோ இந்த நிகழ்வு எந்த அளவுக்கு முன்னேறி வரப்போகிறது நம்ம பார்க்கலாம். இப்போ வரைக்குமே கடல் சார்ந்த அலைவுகள் பார்க்கும் பொழுது அந்த இடத்துல 27 டிகிரி செல்சியஸ் அளவிற்கு பிடித்து வரக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இந்த நிகழ்வு இருந்தாலுமே இந்த நிகழ்விற்கு ஏற்ற ஒரு டெம்பரேச்சர்ஸ் இருக்குது. பட் ஆனால் இங்கே இருக்கக்கூடிய தென்கிழக்கு புறமாக இருக்கக்கூடிய நிகழ்வு சுமத்ரா தீவுக்கு அந்த இடத்துல இப்போ அந்த ஏரியாஸில் வந்து சுழன்று கொண்டிருக்கின்ற நிகழ்வு சொல்லலாம். நிலநடுக்கோட்டு ஒட்டிய பகுதிகளில் இந்த நிகழ்விற்கு இந்த காட்சியானது என்ன பண்ணுதுன்னா நிலநடுக்கோட்டு ஒட்டிய பகுதிகள் சுழன்று வந்து அப்படியே இந்த நிகழ்விற்கு சுழன்று கொண்டு வரக்கூடிய ஒரு அமைப்பாகவும், அப்போ அவ்வப்பொழுது கிழக்கு காற்றின் அலைவுகள் என்பது பசிபிக் பெருங்கடலிருந்து வரக்கூடிய லாவோஸ் கம்போடியா வழியாக உள்ளீடாக செலுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக அளவான கிழக்கு காற்று தான் இது. பெரிதளவிற்கு ஒரு கிழக்கு காற்று வலுவாக வரல. இது என்ன எதன் காரணமாக அப்படின்னு பார்க்கும்பொழுது இங்கே பிலிப்பைன்ஸ் கரை அருகே பார்த்திங்கன்னா ஒரு நிகழ்வானது அந்த மலேசியா தாய்லாந்து வளைகுடா பகுதிகளில் கிழக்கு காற்றின் அலைவுகளை கட்டுப்படுத்தி வைத்து இருக்கக்கூடிய ஒரு அமைப்புன்னு தான் சொல்லலாம். இப்போ இந்த நிகழ்வுகள் எல்லாம் பார்த்திங்கன்னா ஒன்றோடு ஒன்று பிணைக்கப்பட்ட ஒரு சுழற்சியாக இருக்கக்கூடிய ஒரு காரணத்தால், ஒரு சுழற்சி நிலையாக இருந்து சுற்றக்கூடிய ஒரு சூழ்நிலை இல்லாத ஒரு காரணத்தால் தீவிரம் அடையலை. பட் இருந்தாலும் மழைப்பொழிவு எல்லாமே பார்த்திங்கன்னா நிலநடுக்கோட்டு பகுதிகளில் இருக்க கடற்கரை ஓரமாகவும் இருகாற்று இணைவு பகுதியில் எங்கே நடைபெறுகிறதோ அந்த இடத்துல இப்போ தற்பொழுது நம்ம சொன்னோம் பார்த்தீங்களா, இலங்கைக்கு வடகிழக்கு புறமாக இருக்கக்கூடிய பகுதிகளில் மழைப்பொழிவு ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி கொடுக்கக்கூடிய ஒரு மழைப்பொழிவு தான். இந்த நிகழ்வின் முன்னேற்றத்தை பொறுத்து மழைப்பொழிவானது அவ்வப்பொழுது உள் மாவட்டங்களில் ஏறக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கும். அவ்வப்பொழுது இப்போது புதுச்சேரிக்கு தெற்கு புறமாக இருக்கக்கூடிய பகுதிகளில் கடலோரத்தை ஒட்டிய பகுதிகள் வரைக்குமே ஒரு சில வாய்ப்பாக எடுத்துக்கொண்டு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாகவும், குளிரலையின் தாக்கமும் இப்போ எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான் பகுதிகளிலிருந்து மத்திய இந்திய தரைப்பகுதிகள் வரைக்குமே அதனுடைய தாக்கமானது சுழன்று வந்து தெற்கு ஆந்திர கரையோரம் வரைக்குமே அதனுடைய தாக்கம் அவ்வப்பொழுது வடகடலோரத்தின் உள்ளீடாகவும் மழை அந்த குளிர்காற்றின் சதவீதமானது ஏறக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கிறது. நேற்றைக்கும் இன்றைக்கும் பார்த்திங்கன்னா கூடுதல் பரப்பில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கிறதால மழை நேற்றுனா விடிய காலம், இப்போ நேற்று இரவு இன்று விடிய காலங்கள்லாம் பார்த்திங்கன்னா குளிர்ந்த ஒரு அமைப்பாக இருந்திருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். இன்றைக்கு சற்றே இந்த நிகழ்வு முன்னேறி வரக்கூடிய ஒரு அமைப்பால் இது தள்ளிக்கொண்டே வரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். ஸோ அப்போது சற்று வந்து பார்த்திங்கன்னா தென் கடலோரம், டெல்டா கடலோரத்தின் பகுதிகளுக்கு குளிரின் சதவீதம் குறையப்பெற்று மழைப்பொழிவானது அவ்வப்பொழுது அமையப்பெறும் அமைப்பாக இருக்கும். இதே அடுத்த கட்ட வேளையில் பார்க்கும் பொழுது இந்த நிகழ்வு இப்போ போயிட்டு திரும்ப ரிட்டன் அது கூட போய் இணைய பெற்று ஒரு தீவிரம் அடைவதற்கான ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொண்டே மீண்டும் அது வந்து பார்த்திங்கன்னா தீவிரமடையா அடையிறதுக்கு முயற்சி பண்ணாலும் அதற்கு ஏற்ற ஒரு காற்றின் அமைப்புகள் அமையாத ஒரு சூழ்நிலையால் தீவிரம் அடையாது. மீண்டும் பார்த்திங்கன்னா அது முன்னேறி வரப்பாக்கும். முன்னேறி வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும்பொழுது மேற்கு வடமேற்கு திசையாக நோக்கி நகர்ந்து வரக்கூடிய ஒரு சூழ்நிலையால் இலங்கைக்கு தென்கிழக்கு புறமாக மீண்டும் வந்து அமைய பெற்று இலங்கை ஊடாக தெற்காக நமக்கு இப்போ பயணிக்கக்கூடியது பார்த்திங்களா, அதே மாதிரி இலங்கை வரைக்குமே வரும். ஏன்னா அங்கே தான் இலங்கைக்கு தென்கிழக்கு புறமாக, இலங்கைக்கு தென்கிழக்கு புறம் மற்றும் அதனை ஒட்டியுள்ள குமரிக்கடல் வரைக்குமே தான் நமக்கு வந்து வலுவான நீரோட்ட பாதை பகுதிகள் அங்கே இருக்குது. அப்போ இது அங்கே தான் அதை நோக்கி செல்லுறதுக்கான ஒரு வாய்ப்பாக ஈர்க்கப்பெறுகின்ற ஒரு அமைப்பாக இருக்கிறது. இப்போது இதன் காரணமாக வர அதே வேளையில் இந்த நிகழ்வு தீவிரமடையாமல் இது தூரத்தில் இருந்து கொண்டே ஒரு வளிமண்டல சுழற்சியாக தான் நமக்கு ஒரு மழைப்பொழிவு கொடுக்கக்கூடிய ஒரு மிக அதாவது பெரிதளவிற்கு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு மழைப்பொழிவாக அமையப்பெறாத ஒரு வண்ணம் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. இந்த நிகழ்வு 15 காலகட்டங்கள் தேதி கடந்து திரும்ப வரக்கூடிய அந்த நிகழ்வினால் கிழக்கு காற்றின் அலைவுகள் சற்று வலுவாக சற்று வட தமிழகம் ஊடாக வரைக்குமே ஏற்றக்கூடிய ஒரு அமைப்பாக இருந்து ஆங்காங்கே ஒரு மழைப்பொழிவை 16, 17 காலகட்டங்களில் ஆங்காங்கே பெரிதளவிற்கு பாதிக்கும் மழையாக இல்லாமல் ஒரு கனமழையாக சில இடங்களில் ஒரு அதிக பட்சமாக மிதமானது முதல் சற்று கனமழை எங்கெங்கே ஒரு இடத்துல அப்படி இருக்கக்கூடிய ஒரு வானிலை அமைப்பை கொடுத்து கொண்டு இந்த நிகழ்வின் முன்னேற்றமும் அவ்வப்பொழுது அப்படியே குமரிக்கடல் வழியாக சற்று மேற்கு நோக்கி நகரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும் பொழுது அதனைத் தொடர்ந்து பிலிப்பைன்ஸ் கரை கடந்து வரக்கூடிய தாய்லாந்து வளைகுடாவிலிருந்து வரக்கூடிய நிகழ்வானது சுமத்ரா தீவு அருகே வந்து நிலைபெற்று அங்கே வந்து சுழலக்கூடிய ஒரு அமைப்பாக 20 தேதி கடந்து நமக்கு ஒரு நிகழ்வு வந்து அங்கே மையப்பெற்று அது தீவிரம் அடைவதற்கான ஒரு சாத்திய அமைப்புகள் இருக்கிறது. அன்றைய காலகட்டங்களில் கடல் சார்ந்த காரணிகளும் நமக்கு காற்றின் அமைப்புகளும் வந்து ஒரு உருவாகக்கூடிய நிகழ்விற்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சாதக அமைப்பாக இருந்து அந்த நிகழ்வை தீவிரப்படுத்தி கொண்டே மேற்கு வடமேற்கு திசையாக நோக்கி நகரக்கூடிய ஒரு அமைப்பாக இருந்து இலங்கைக்கு தென்கிழக்கு புறமாக, அதாவது தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் வந்து சற்று தீவிரமடைவதற்கான ஒரு வாய்ப்பாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கிறது. இந்த நிகழ்வு தீவிரமடையும் பட்சத்தில் அது வந்து தாழ்வு மண்டலம் என்ற ஒரு நிலை அடைவதற்கான ஒரு சாத்தியக்கூறுகள் என்பது தென்படக்கூடிய ஒரு அமைப்பாகத்தான் இருக்கிறது. இந்த நிகழ்வு மேலும் வலுப்பெற்று அது எந்த அளவுக்கு அதாவது அதனுடைய தாக்கம் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா இன்னும் வந்து உறுதிப்பட தெரிவிக்கணும்னா இன்னும் அக்யூரஸியாக டேட்ஸ் நெருங்க நெருங்க இன்னும் காலகட்டங்கள் நெருங்க நெருங்க நமக்கு வந்து கண்டிப்பாக அதனுடைய துல்லியமான இடங்கள் அமைப்புகள் தெரியும். ஆனால் நம்ம எதிர்பார்க்கக்கூடிய ஒரு இடங்கள் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். டெல்டா மாவட்டத்தின் கீழ் தெற்கு புறமாக இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு அதிகபட்ச வாய்ப்பாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கிறது. தற்பொழுது தென் கடலோர பகுதிகள்னு எடுத்துக்கொண்டால் 27 28 டிகிரி செல்சியஸ் அளவிற்கு வெப்பம் உயர்ந்து காணப்படுகின்ற ஒரு அமைப்பாக இருக்கக்கூடிய ஒரு கடல் சார்ந்த இடம் அந்த இடம் தான் சொல்லலாம் நமக்கு குறிப்பாக. அதே போல் நம்ம கடற்கரை ஓரமும் தமிழ்நாட்டின் கடற்கரை ஓரமும் 27 28 டிகிரி செல்சியஸ் 27 டிகிரி செல்சியஸ் அளவுக்கு இருக்குது, 26 27 மினிமம். ஸோ அப்போ நிகழ்வு தீவிரமடைந்தால் வடக்கு நோக்கி முன்னேறக்கூடிய ஒரு அமைப்பாக இருந்தாலும் அதற்கு உயரழுத்த காரணிகளானது அப்போ எந்த இடத்துல இருக்குது அப்படின்னா 20 தேதி கடந்து பார்க்கும் பொழுது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா சற்றே வடக்கு நோக்கி தான் அந்த உயரழுத்த அதாவது எதிர்வினையாற்றக்கூடிய நிகழ்வுகள் எல்லாம் வடக்கு வட மேற்காக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாகத்தான் இருக்கிறது. ஸோ நிகழ்வு வந்து முன்னே தீவிரமடைகிறதுக்கான ஒரு சாத்தியக்கூறுகள் அடைந்து அது இன்னும் முன்னேறி வரக்கூடிய ஒரு அமைப்பாக இருந்தால் கூடுதல் பரவல தமிழக கரையை ஏறுவதற்கான அதிகபட்ச வாய்ப்புகளாக இருக்கும். ஸோ அது எந்த மாதிரியான ஒரு வானிலை அமைப்புன்றதை அன்றைய காலகட்டங்களில் நம்ம வந்து முடிவு பண்ணிக்கலாம். இப்போது இன்று இரவு நள்ளிரவு அதிகாலைக்குள் வந்து பார்த்திங்கன்னா நாம் எதிர்பார்க்கப்பட்டது 8 தேதி கடந்து 9ஆம் தேதின்னு சொன்னோம். கரெக்டாக அது 9 தேதியில் தொடங்குது. சற்று முன்னதாகவோ அல்லது பிற்பகுதிகளாகவோ அப்படின்ற மாதிரி ஒரு காரணிகள் என்பது நிர்ணயிக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குது. கிழக்கு காற்றின் அலைவுகள் நல்லா ஒரு ஏற்றத்தை கொடுத்தால் கண்டிப்பாக நள்ளிரவு அதிகாலை வேளையில் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். அதே வந்து குளிர்விக்கும் அமைப்பின் சாதகம் சற்று கூடுதலாக இருந்தால் சற்று வெப்பம் உயர்ந்த பிறகு மழைப்பொழிவின் தொடக்கமானது இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். ஆனால் நள்ளிரவு அதிகாலை வேளையில் கடலோர பகுதிகளில் மழைப்பொழிவு ஏற்படுவதற்கான ஒரு வாய்ப்புகள் தென்படக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கிறது. அதாவது குறிப்பாக சொல்லணும்னா டெல்டா கடலோர பகுதிகளுக்கு மழை வாய்ப்பாக இன்றைக்கு தொடங்கக்கூடிய மழைப்பொழிவு சற்று புதுச்சேரிக்கு வடக்கு புறமாக வரைக்குமே இந்த நிகழ்வு முன்னேற்றம் அடைந்து வரக்கூடிய சூழ்நிலையில் மழைப்பொழிவு அமையப்பெறும் வாய்ப்பு இருக்கிறது. ஏதாவது வானிலையில் ஏதாவது ஒரு சிறு மாற்றங்கள் இருந்தாலும் நம்ம உடனுக்குடன் நம்ம சேனலில் அறிவிக்கலாம். கண்டிப்பாக நம்ம கொடுத்துட்டு இருக்கப்படி தான் இப்போ வரைக்குமே போயிட்டுருக்க ஒரு சூழ்நிலை. நேற்றைக்கு தென் கடலோர பகுதிகளில் மழைப்பொழிவு கொடுத்த நிலையில் நேற்று அதிகபட்ச மழைப்பொழிவாக பார்க்கும் பொழுது கிட்டத்தட்ட திருநெல்வேலி மாவட்டத்தின் ஊத்து பகுதிகளில் 8 சென்டிமீட்டர் அளவிற்கு மழைப்பொழிவு, நாலுமுக்கு 71, காக்காட்சி 70, மாஞ்சோலை 66, பாபநாசம் 28, செர்வாளார் அணைக்கட்டு பகுதிகள் 26, இப்படி திருநெல்வேலி மாவட்டத்தின் பகுதிகளில் சற்று கனமழையாக ஆங்காங்கே கொடுத்திருக்கிறது. டெல்டாவின் சில பகுதிகளிலும் ஆங்காங்கே ஓரிரு இடங்களில் சற்று மிதமான மழைப்பொழிவு, லேசான மழைப்பொழிவு தான் சொல்லியிருக்குன்னு சொல்லலாம், பேஞ்சிருக்கு. தென்காசி மாவட்டத்தின் கடானா டேம் செக்ஷன் 13 மில்லிமீட்டர், இன்னும் ராமாநதி அணை சங்கரன் கோவில் இடங்களில் லேசான ஒரு மழைப்பொழிவு. சிவகங்கை மாவட்டத்தின் பகுதிகள் கடலோர பகுதிகள் இதெல்லாம் தென் கடலோரம் தென் மாவட்டங்களில் மழைப்பொழிவு ஆங்காங்கே கொடுத்த நிலையில் உட்புற தமிழகம்னு எடுத்துக்கொண்டால் மத்திய பகுதிகளில் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தின் உளுந்தூர்பேட்டை பகுதிகள் லேசான மழைப்பொழிவு 1.2 மில்லிமீட்டர் அளவிற்கு மழைப்பொழிவு. அடுத்தபடியாக பெரிதளவிற்கு மழைப்பொழிவானது உட்புற தமிழகம் வட மாவட்டங்களில் மழைப்பொழிவு இல்லை.
வரக்கூடிய மணி நேரங்களில் மழைப்பொழிவு தென்கடலோரத்தின் சில பகுதிகளில் மாலை பின்பாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாகவும், மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் ஓரிரு இடங்களில் மழைப்பொழிவும், நள்ளிரவுக்கு பின்பு அதிகாலை வேளைக்குள்ளாகவே டெல்டா கடலோர பகுதிகளில் சில இடங்களில் மழைப்பொழிவு தொடங்குவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இது ஒரு பெரிதளவிற்கு ஒரு பாதிக்கும் மழையாக இல்லாமல் சற்று இடையூறு விளைவிக்கும், விவசாயத்தை சார்ந்த பணிகளை மேற்கொள்பவர்களுக்கு ஒரு இடையூறு விளைவிக்கும் ஒரு மழைப்பொழிவாக ஆங்காங்கே விட்டு விட்டு மழைப்பொழிவு தொடரக்கூடிய ஒரு அமைப்பாக இந்த நிகழ்வு இலங்கை ஊடாக பயணித்து தெற்காக பயணித்து மீண்டும் கிழக்கு நோக்கி தென்கிழக்காக நோக்கி செல்லக்கூடிய ஒரு தருணம் இருக்கும் வரைக்குமே நமக்கு அந்த காற்றின் ஏற்றத்தை பொறுத்து மழைப்பொழிவு அமையும். அடுத்தடுத்த வானிலை அப்டேட்ஸில் அது எந்த மாதிரி ஒரு மழைப்பொழிவு தீவிரம் இருக்கும் அப்படின்றது நம்ம வானிலையோடு இணைந்திருங்கள். நம்ம அப்பப்போ அப்டேட்ஸ் கொடுப்போம். வானிலையோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.